அனைவருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற இந்த சின்ன முளைவிட்ட கிழங்கு மண்ணில் விதைக்கப்பட்டு எப்படி கொடிவிட்டு எவ்வளோ தூரம் படர்ந்து எவ்வளோ பெரிய கிழங்கா எந்த மாதிரி வடிவத்தில் எவ்வளோ எடையில கிடைக்க போகுதுன்னு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிழங்கை நம்ம எப்படி நின்று விதைக்கிறோமோ அதே வடிவத்தில் கீழே கிழங்கு இருக்கும் என்ற நம்பிக்கையும் நம் முன்னோர்களின் வழியாக நம்மிடமும் இருக்கிறது. இந்த காணொலியை பார்த்து முடிக்கும்போது இயற்கை எவ்வளோ ஆச்சரியமானது என்பதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. வழக்கம் போல மகிழன் கையாலேயே விதைக்கப்பட்ட இந்த கிழங்கு நம் கண் எதிரிலேயே கண்ணில் படாமல் சிறிது சிறிதாக வளரத் தொடங்கியது. அது மட்டும் இல்லாமல் வேறு சில இடங்கள்லையும் நாம் சில கிழங்குகளை விதைச்சு வச்சுருக்கோம். மண்ணில் விதைத்ததோட நம்முடைய அந்த சிறிய பகுதி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இயற்கை அதை வழி நடத்தி அதன் போக்கில் வளர வைக்க தொடங்கியது. நான் கொடிகளிடமிருந்து பார்த்து வியந்த நிகழ்வு என்னன்னா, நாம் எந்த இடத்தில் ஊன்றி வைத்தாலும் அது அதற்கான வழியை பற்றி, அதாவது அருகில் இருக்கும் ஏதேனும் குச்சி, மரம், செடி கொடிகளை தேடி கண்டுபிடித்து படரத் தொடங்கும். அப்படி இங்கு கீற்று இல்லாத இந்த சிறிய கொட்டகையின் மீது ஒரு கொடியும், மற்றொரு கொடி கருமை நிற பனை மரத்திற்கு பசுமை நிற ஆடை போர்த்தி சுற்றி சுற்றி படர்ந்து வளர்ந்து கொண்டிருந்தது. மற்ற வேலைகளால் நம் கண்ணில் அப்பப்போ இந்த கொடிகள் பட்டு விலகினாலும் சில மாதங்கள் கழித்து கொடிகள் காயத் தொடங்கியது. தனது அடுத்த சந்ததிக்கான கிழங்குகளை மண்ணில் மறைத்து வைத்துவிட்டு பற்றிய கொடிகள் மண்ணிலும் காற்றிலும் கரையத் தொடங்கியது. அந்த காய்ந்த கொடிகளும் இலைகளும் நமக்கு மண்ணில் கிழங்கு இருப்பதை உணர்த்த அதை வெட்டுவதற்காக கடப்பாறையையும் மண்வெட்டியையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டோம். விதைத்த மகிழனுக்கு அதை பார்க்க வேண்டும் என்ற ஆச்சரியமும் ஆர்வமும் அவனை ஓட வைத்து கொண்டிருந்தது. பல்வேறு வயல்களையும் வாய்க்கால்களையும் கடந்து கிழங்கு விதைத்த திடலை நோக்கி நடந்து கொண்டிருந்தோம். என்னதான் தூரத்தில் இருப்பவர்களுக்கு அழகான ஊராக தெரிந்தாலும் தன் அருகில் இருப்பதை உணராத எனது ஊர் மக்களுக்கு எல்லாம் வெறும் பணம் மட்டும்தான். ஒரு வழியா நீண்ட பயணத்தை கிழங்கை பார்க்கும் எதிர்பார்ப்பு எளிதாக கடத்தி கொண்டு வர திடலை வந்தடைந்தோம். இயற்கையின் போக்கில் விட்டதுனால இயற்கை சுயநலம் இல்லாமல் எல்லா உயிர்களுக்கான படைப்புகளையும் நிகழ்த்தி வைத்திருந்தது. அதனால் நம்ம கூட வந்த தம்பியும் மகிழனும் சேர்ந்து அந்த செடி கொடிகள் எல்லாம் பிடுங்கி அப்புறப்படுத்த ஆரம்பித்தாங்க. கிழங்கு மண்ணை பிளந்து கொண்டு மேலே தெரிந்தது. அதனால் எளிதாக தோண்டி விடலாம் என்ற மகிழ்ச்சி எங்களுக்கு. அப்புறம் கொண்டு வந்திருந்த ஆயுதங்களை பயன்படுத்தி கிழங்கு எடுப்பதற்காக சிறிது சிறிதாக தோண்ட ஆரம்பித்தோம். நமக்கா அந்த கிழங்கின் மேல் அடிபடாமல் எப்படியாவது முழுதாக தோண்டிவிட வேண்டும் என்ற எண்ணம். வேப்ப மரத்துக்கு அடியில் கிழங்கு இருந்ததுனால வேர்களுக்கிடையே தோன்றது சற்று கடினமாக இருந்தது. அதனால் சில வேர்களையும் வெட்டி அப்புறப்படுத்த வேண்டிய சூழ்நிலை. சிறிது தூரம் தோண்டிய பிறகுதான் மேலே பார்த்ததில்ல கிழங்கு அதை விட சில மடங்கு கீழே இருப்பதை உணர முடிஞ்சது. உணவை தேடிய எந்த ஒரு பயணமும் எவ்வளோ பெரிய சிக்கல்களையும் எளிதாக கடக்க வைக்கும். அப்படிதான் தம்பியும் கிழங்கை தோண்டி எடுக்க வேண்டும் என்ற இலக்கை நோக்கி மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தார்.
இதோட முடிஞ்சிரும் அதோட முடிஞ்சிரும்னு எங்களுடைய உரையாடல் தொடர்ந்து கொண்டிருக்க தோண்ட தோண்ட ஏதோ முடிவில்லாமல் சென்று கொண்டிருந்தது. களிமண் நிலப்பரப்பு என்பதால் பொறுக்குகளை எளிதாக நம்பி தள்ளிட்டோம். ஆனால் சற்று ஈரமான களிமண் கடப்பாறையில் ஒட்டிக்கொள்ள சற்று சிரமப்பட்டு தான் தோண்ட வேண்டியிருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கடந்திருக்கும். களைத்து போன தம்பி தண்ணீரை வாங்கி குடித்துவிட்டு மீண்டும் தோண்ட ஆரம்பித்தார். நம் முன்னோர்கள் வெறும் அரிசியையும் சிறுதானியங்களை மட்டும் உணவாக உண்டு வாழவில்லை. இது போன்ற எண்ணற்ற கிழங்குகளையும் தங்கள் வாழ்வில் உணவாக்கி பயன்படுத்தி வந்திருக்கின்றனர். இவ்வளவு சிரமப்பட்டு இந்த கிழங்கை தோண்டுவதற்கு காரணம், இந்த கிழங்கு பூ போல அவ்வளோ மென்மையாகவும் சுவையாகவும் இருக்கும். மகிழனுக்கு ரொம்பவே பிடிச்ச கிழங்கு. அதே போல் இந்த கிழங்கை வீட்டில் வைத்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேல் சாதாரணமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் குளிர்சாதன பெட்டியை தேட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட ஆழத்திற்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட கை எட்டாத அளவிற்கு ஆழம் சென்ற பிறகு களைப்பின் மிகுதியால் படுத்துக்கிட்டும் தம்பி தோண்டிக்கிட்டு இருந்தார். நேரமும் சென்று கொண்டிருந்தது. வேப்ப மரத்தின் வேர், இறுக்கமான களிமண், வடிவற்ற கிழங்கு எல்லாம் பெருத்த இடையூறாக இருந்தது. சுற்றி தோண்டிய பிறகு கடப்பாறை விட்டு மெதுவாக நெம்ப கிழங்கு ஆடுவதை பார்த்த எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதனால் அப்படியே நெம்பி தள்ள கிழங்கு பாதியிலேயே முறிந்து விழுந்தது. அப்புறம் அந்த கிழங்கு எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடியில் இருந்த மற்ற துண்டுகளை தோண்ட ஆரம்பித்தோம். இருந்தாலும் நம்மளால் முழுமையாக கிழங்கை தோண்டி எடுக்க முடியல. சரி, மீதம் இருக்கிற கிழங்கு அடுத்த வருடத்தில் மீண்டும் முளைக்கட்டும்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அருகில் இருந்த மகிழன் அந்த குழிக்குள்ளே இறங்கி கீழே செதில் செதிலாக கிடந்த சிறு சிறு துண்டுகளையும் பொறுக்கிக்கிட்டு இருந்தது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இதுதான் நம்ம தோண்டி எடுத்த கிழங்கு. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒரு சிறிய கிழங்கு எவ்வளோ பெரிய கிழங்கா உருவெடுத்திருக்கிறது. இன்னும் எத்தனையோ பழங்குடி மக்கள், அதாவது இயற்கையின் போக்கில் வாழக்கூடிய மக்கள் இது போன்ற கிழங்குகளை முக்கிய உணவாகவே உண்டு வாழ்கின்றனர். அப்புறம் தம்பி கிழங்கை தூக்கி சாக்கில் வைக்கும்போது கிட்டத்தட்ட 5 கிலோவுக்கு மேலே இருக்கும்னு சொன்னான். அதனால் கண்டிப்பாக வீட்டில் போய் சோதனை பண்ணி பார்க்கணும். அப்புறம் பக்கத்தில் பனை மரத்தில் படர்ந்திருந்த மற்றொரு கிழங்கு கொடி எப்படி இருக்குன்னு பார்க்க சிறிதளவு தோண்டி பார்த்தோம். ஆனால் களைப்பின் மிகுதியால் கண்டிப்பாக அதை தோண்ட முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை.
இது ரொம்ப ஆழமாப்பா.
அதனால் வெட்டிய கிழங்கை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டோம். தம்பி வேற கண்டிப்பாக 5 கிலோவுக்கு மேலே இருக்கும்னு சொன்னாரா, அதனால் எவ்வளோ எடை இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வீட்டில் இருந்த எடை போடும் எந்திரத்தில் வைத்து பார்த்தோம். கிட்டத்தட்ட 14 கிலோவுக்கு மேலே இருந்தது. அப்புறம் அந்த கிழங்குல சில துண்டுகளை உறவுகளுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு மீதம் இருந்த கிழங்கை அப்பப்போ அவித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். நீங்களே பாருங்கள், திரும்பவும் முளை விட்டு வந்திருக்கு.